Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் திரைப்பட இயக்குனரும் பத்திரிகையாளருமான பரமன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay வருகிற பன்னிரெண்டாம் தேதி டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகணும்னு சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. கரூர் விவகாரம் தொடர்பாக தான் அவருக்கு இந்த சம்மன் வந்திருக்குது. ஆனால் ஏற்கனவே பத்திரிகைகளில் எல்லாமே ஏறத்தாழ பொங்கல் நேரத்தில் சிபிஐ சம்மன் அனுப்பும், சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் இன்றைக்கி தான் சிபிஐ அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கு, சம்மன் அனுப்பின தகவலை வெளியிட்டிருக்குது. நீங்கள் நேற்றே கூட பன்னெண்டாம் தேதி ஆஜராக போகிறாருலாம் பேசிட்டீங்க. vijay சிபிஐக்கு ஆஜராகி பேசக்கூடியது வந்து ஒரு விசாரணை அப்படின்னு மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய vijay ஆதரவாளர்கள், vijay ரசிகர்கள் எடுத்துக்கொள்வாங்களா? இல்லை இது ஏதோ ஒரு பழிவாங்கும் தன்மை, பாஜக அரசாங்கம் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வர வைப்பதற்காக செய்யக்கூடிய செயல் அப்படின்னு பார்ப்பாங்களா?
இல்லை, என்னென்னா பொதுவாக இந்த சிபிஐ விசாரணையே இனிமேல் எதற்கு பயன்படும் அப்படின்னா, அது ஒரு அரசியல் காரணங்களுக்காக மட்டும்தான் அந்த சிபிஐ விசாரணை வந்து பயன்படும். இந்த நாற்பது பேர் மரணத்திற்கான நீதியாக இந்த விசாரணை அந்த நோக்கத்தில் போகுமான்றது சந்தேகம்தான். எதனா இதற்கு முன்னாடி நம்ம ஏகப்பட்ட சிபிஐ வழக்குகளையும் நம்ம பார்த்துருக்கோம். இது விஜயோடைய ரசிகர்கள் எப்படி எடுத்துக்கொள்வாங்கன்றதை பார்க்குறதை விட ஒரு பொதுமக்களாக நாம் இந்த வழக்கை வந்து ரொம்ப அரசியல் கலப்பு இல்லாமல் எடுத்து நம்ம கொண்டு போகணும். ஏன்னா ஒரு நாற்பது உயிர் ஒரு ரசிகர் மனநிலையில், அது பெரிய அரசியல் சித்தாந்த அடிப்படையிலேயே எதுவுமே இல்லை. ஒரு சாதாரண சின்ன குழந்தைகள், பெண்கள் அப்படின்னு குடும்பத்தில் இருக்கிறவர்கள் நடிகனை போய் பார்க்க போன ஸ்டேஜில் இறந்து போயிட்டாங்க. அப்போது இதற்கு வந்து நீதி வேண்டும். நீங்கள் இதை வந்து எந்த அடிப்படையில் இது பாஜகவின் அழுத்தத்தில் பார்க்கப்படுதா, இதை எப்படி பார்ப்பாங்கன்றதுலே அது அரசியல் கலந்துருச்சு. அப்போ இனிமேல் இந்த வழக்கின் விசாரணை எல்லாமே அரசியல் கோணத்தில் மட்டும்தான் பார்க்கப்படும். அப்படி நம்ம பார்க்கலைனாலும் அந்த கண்ணாடி எடுத்து நமக்கு மாட்டி விட்டுருவாங்க. இதுக்கு முன்னாடியே புஸ்ஸி ஆனந்த் போயிட்டு வந்துட்டாரு, ஆதவ் அர்ஜுனா போயிட்டு வந்துட்டாரு, தமிழக காவல்துறை போயிட்டு வந்துருச்சு. இதில் பல்வேறு கேள்விகள் எல்லா இடத்துலையுமே வந்திருக்கு. ஆனால் அந்த விசாரணையில் என்ன கேட்டாங்க, கிடுக்கு பிடிப்பு கேள்வி இரண்டு நாட்கள் வச்சு ஆதவ் அர்ஜுனாவையும் புஸ்ஸி ஆனந்தையும் விசாரித்தாங்க. ஆனால் நாங்கள் வெளியே ரொம்ப சந்தோஷமாக வந்தோம் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வதந்திகள் தான் இந்த விசாரணைக்கு வெளியில் இருக்கிற விஷயங்கள் தான் பேசப்பட்டதே தவிர சிபிஐ என்ன விசாரிச்சாங்கன்னு யாருக்குமே தெரியாது, யாருக்கும் சொல்ல போகிறதில்ல. அவன் சார்ஜ் ஷீட்டு விரைவிலே ஃபைல் பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அதில் இருக்கலாம். ஆனால் அதை தாண்டிய வதந்திகள் வெளியே வந்துச்சு. இப்போ நாளைக்கு பன்னெண்டாம் தேதி vijay சிபிஐயில் ஆஜராக போகும்போதும் இதே தான் நடக்க போகுது. அது என்ன விசாரிக்கப்பட்டதுன்ற வதந்திகள் தான் வெளியே ரொம்ப வேகமாக சொல்லணுமே தவிர, அதாவது உண்மை செருப்பு போடுறதுக்கு முன்னாடி வதந்தி ஊர் சுற்றி வந்துரும்னு சொல்லுவாங்க, அதுதான் திரும்பவும் நடக்க போகுது.
இதில் என்ன உண்மைன்றதை நம்ம கடைசியாக யார் இந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணும்போது அதில் இருக்கிற உண்மையை யாருமே படிக்க போகிறதில்ல. எல்லா வழக்குலையும் அதுதானே, கடைசி வரைக்கும் இருக்கிற இந்த தீர்ப்பு நகலை யாருமே படிக்க போகிறதில்ல. அதற்கு முன்னாடி ஏற்படக்கூடிய பரபரப்புகளை தான் இந்த மீடியாக்கள் எல்லாமே vijay பன்னெண்டாம் தேதி போகிறத லைவ் போட போகிறாங்க. லைவ் போட போகும்போது ஏதாவது ஒன்று சொல்லித்தான் ஆகணும். அப்போ ஏதோ ஒரு வதந்தி ரொம்ப அழுத்தமாக பரவ போகுது.
அந்த வதந்தி விஜய்க்கு ஃபேவராக இருக்குமா, ஃபேவர் இல்லாமல் இருக்குமான்றது தான்.
ஃபேவரா ஒரு வதந்தி பரப்பப்படும், அன்ஃபேவரா ஒரு வதந்தி பரப்பப்படும். இது ரெண்டுமே இல்லை, புதுசா இன்னொன்னு இருக்கு, அவர் இன்னொருத்தரை ஒருத்தரை சொல்லியிருக்காரு, அவரை உள்ள கொண்டு வந்து வைக்க போறாங்கன்ற இன்னொரு வதந்தியும் பரப்பப்படும்.
அப்போ இந்த புசியானது போன மாதிரி தான். புசியானதுக்கிட்ட வந்து யாருங்க காரணம், நான்லாம் இல்லைங்க, ஆதவ அர்ஜுனாவும் நிர்மல் தான் காரணம்னு சொல்லிட்டு வந்தாருன்னு ஒரு தகவல் ஓடிக்கிட்டு இருக்குது.
தகவல் வச்சு அது என்னன்னு
ஆமாம், இப்போ அந்த மாதிரி vijay வந்து யாரை சொல்லிவிட்டு வந்திருக்கிறார், ஆளும் தரப்பில் இருக்க ஒரு பேரை சொன்னாரா இப்படின்றது வந்து லைவ் ஆரம்பிச்சோன்னே பேசணும்.
பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம், அந்த கம்யூனிகேஷனுக்கான அது ஓட ஆரம்பிக்கும். அப்போ இந்த தகவல் மட்டும்தான் ஓடும் அப்படின்னா தேர்தல் நெருக்கம் அந்த காலகட்டத்தில் என்ன இதில் வேகம் எடுக்கும்?
இல்லை, என்னன்னா இந்த வழக்கு விரைவில் முடியும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. இது வந்து தொடர்ந்து விஜயோடைய காலம் வரைக்கும் இந்த வழக்கு வந்து நீடிக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு விபத்தா இல்லை திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்டதா இப்படிங்கிற கேள்வி, நம்ம விபத்துன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னா அது வந்து திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்டதுக்கு உண்டான ஏதோ ஒரு சந்தேகம் நம்மகிட்ட இருக்கு. இது சந்தேகம் நம்ம போனோம்னா இது விபத்துக்கு உண்டான எல்லா விஷயமும் இருக்கு. அப்போ இதை பத்தி ஆயிரம் கேள்விகள் நம்ம மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இது அரசியலானதுனால இதுக்கு எந்த விடையுமே எதுவுமே சொல்ல முடியல. அதாவது இதுல விஜயை பார்க்க போய் செத்தா அப்ப vijay கட்சிக்காரன் தானேன்ற மனநிலையில் இதை அணுகாம ஒரு நாற்பது உயிர், அந்த உயிருக்கு உண்டான நீதி வேணும். இதுல வந்து அரசியல் கட்சிகள் கண்டிப்பா அரசியல் நோக்கத்தோட தான் செயல்படும். இதை ஆதரிக்கிற கட்சியும் சரி, எதிர்க்கிறதும் சரி, இப்ப இதை வந்து விசாரணை செய்யறதும் சரி, எல்லாத்துக்கு பின்னாடியே அரசியல் இருக்கு. இதை அரசியலை விட்டு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு நம்ம இதை வந்து ஒரு உயிர்களுக்கான நீதியா இதை மக்களாகிய நம்ம தான் நேரடியா நின்று பார்க்கணும்.
இல்லை, இப்போ vijay அரசியலுக்கே வரலன்னு சொன்னால் இந்த மாதிரி சம்பவமுமே வாய்ப்பு இல்லை. இதை எல்லாமே சுற்றியே ஒரு அரசியல் தான். அது vijay கட்சியிலும் இருக்கலாம், vijay கட்சிக்கு வெளியேயும் இருக்கலாம். இப்போ அப்படி பார்க்க போனால் விஜயோட கடைசி படம், நான் இதுதாங்க என்னுடைய கடைசி படம், இதுக்கப்புறம் நான் முழு நேர அரசியல் அப்படின்னு vijay சொல்லிட்டு ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் தேதியும் அனௌன்ஸ் பண்ணி ஒன்பதாம் தேதியும் சொல்லியிருக்க பின்னரும் இன்னமும் சென்சார் சர்டிஃபிகேட் வழங்கப்படலை, அதை வழங்குறதுக்கு உத்தரவிடணும் நீதிமன்றத்தை நாடி வழக்கு போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது vijay அரசியலுக்கு வந்தனால்தான் இவ்வளவு அழுத்தம் தருகிறார்கள் விஜய்க்கு அப்படின்னு எடுத்துக்குவாங்களா? இது வந்து ஒரு குறிப்பிட்ட இன்னும் மக்களுக்கு அந்த தெளிவான புரிதல்லாம் இருக்குமா? சிபிஐன்றது மத்திய அரசு கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது, சென்சார் போர்டுன்றதும் மத்திய அரசு கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. இது இண்டிவிஜுவல் பாடின்னு நம்ம அப்படி சொல்லிக்கிட்டாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் பொதுவாக மக்கள் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் இல்லை திமுக தான் இதை செய்யுது அப்படின்ற மனப்பான்மை பெருமளவுக்கு இருக்கும். அந்த துணி தான் போகுமா, இல்லை பொதுவாக ஒரு சினிமா வந்தாலே இந்த படத்துக்கு தடை கோரியெல்லாம் ஒரு வழக்கு போட்டாக்கா அது கடைசியில் ஒரு ப்ரொமோஷனுக்கான விஷயம் அப்படின்னு சொல்லப்படுறதும் உண்டு. அந்த விமர்சனத்துக்கும் இது உள்ளாகி நிற்குமா? இப்போ ஏதோ ஒரு வகையில் விஜய்க்கு ஹெல்ப் பண்ணுவோம், jananayagan கொஞ்சம் போட்டுட்டோம் அப்படின்னு நினச்சி இது பண்ணுறாங்களா?
இல்லை, இது வந்து ப்ரமோஷன் தான். ஆக்சுவலாக இந்த வழக்கு, இந்த சென்சார் பிரச்சனைகள், இது பராசக்திக்கு தான் சென்சார் பிரச்சனை இருக்குது. இன்னும் அவங்களும் தான் ரிவ்யூ கமிட்டிக்கு போயிருக்காங்க. அப்போ இந்த தடைகள் கடைசி நேரம் வரைக்கும் திக் திக் திக்னு வச்சு தேட்டரில் ஓப்பன் பண்ணி விடுறதுன்றது இன்னொரு ப்ரமோஷன். அது
இல்லை, இப்போ க கடைசி நேரம் வரைக்கும் திக் திக்னா இன்னைக்கு டிக்கெட்டு புக்கிங் ஆன்லைன்லாம் போட்டாங்கல்ல, இப்போ படமே வருமா வரலையான்னு தெரியாமல் ஆன்லைனுக்கு போட்டாக்க.
இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிச்சு வச்சிருக்க தான் போகிறாங்க. அதாவது jananayagan போன்ற பெரிய படத்துக்கு வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து ரொம்ப தீவிரமாக நடக்கும். நீங்கள் நாளை காலையில் சென்சார் கொடுத்தா கூட உடனடியாக அவுட் எடுக்கிறதுக்கு உண்டான எல்லா மேன் பவர் இதுவும் வந்து அவங்க வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த குரூச்சியல் டயத்தில் அந்த இதோட தான் இருக்குது. ஆல்ரெடி கட்டு என்னன்றதை கொடுத்துருப்பாங்க. யூஏ சர்டிஃபிகேட்டு அப்ரூவல் ஆயிருச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்க சொல்லி தான் இவங்க வந்து போயிருக்காங்க. அப்போ ஆல்ரெடி என்ன கட்டுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் கட் பண்ணி அந்த படத்தை வந்து கரெக்டாக எல்லாமே பண்ணி வைக்கிறத பூரா வச்சுருப்பாங்க. நீங்கள் சொன்ன கட்டை பூரா நாங்கள் ஏற்றுக்கிறோம், எங்களுக்கு ரிலீஸ் பண்ண கொடுங்கன்னு தான் கேட்க போகிறாங்க. அதனால் இதோடைய வெளியீட்டுக்கு, அதாவது படத்தை தயார் பண்ணுறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்க போகிறதில்ல. இப்போ இந்த சர்டிஃபிகேட் மட்டும்தான் பிரச்சனையாக இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு அதுவும் வந்துரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அறிவிக்கப்பட்ட ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கறதுல என்ன பிரச்சனை இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு வந்து படத்தை தடுக்க வேண்டிய அந்த படம் வந்து பேசுறது வந்து ஓப்பனான அரசியல் பேசலை. இப்போ மத்திய அரசை எதிர்த்து பேசுதுன்னா பராசக்தியில தான் அந்த டைலாக்லாம் இருக்கு. ஹிந்தி மற்ற இது எல்லாமே வந்து பராசக்தியில இருக்கு. jananayaganல அந்த மாதிரி வந்து
இல்லை, jananayagan படம் ட்ரெய்லரை பார்த்துட்டு சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய விமர்சனம்லாம் என்னவா இருக்குன்னா, vijay வந்து அரசியல் களத்தில் வந்து சினிமா டயலாக் பேசுகிறாரு, சினிமா படத்தில் அரசியல் டயலாக் பேசுகிறாருன்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் போகுது. ஒருவேளை இதையெல்லாம் கணக்கில் வைத்து இப்படியெல்லாம் சொன்னதுக்கப்புறம் ஓ ஏதோ அரசியல் இருக்குது போலக்கு, அதனால தான் இதை அழுத்தம் தராங்க, வரக்கூடாதுன்னாங்கன்னா கிட்டத்தட்ட jananayagan இன்னும் கொஞ்சம் அதிகமான பார்வையாளர்களை நோக்கி தானே போகும். அது என்ன ஏதோ ஒரு படத்தில் இருக்குது அது பார்த்துருவோம் அப்படின்றது தானே மக்களுக்கு என்னமா இருக்கும். அது vijay ரசிகர்களை தாண்டியும் இந்த படம் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்குது. அது
அதான் விஜயோட இமேஜை உயர்த்துறதுக்காக, அதாவது பாஜக தொடர்ந்து திட்டமிட்டு திமுகவுக்கும் விஜய்க்கும் வேலை பார்க்குற மாதிரியே இருக்கு எனக்கு. அதாவது நீங்க வந்து இவ்வளவு தடங்களை நாங்கள் வந்து கொடுக்குறோம், கொடுத்து இதை தாண்டி vijay வெளியே வர்றாரு அப்படின்னா இப்போ திட்டமிட்டபடி ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், இமேஜ் யாருக்கு?
விஜய்க்கு தான் அதிகம்.
விஜய்க்கு தான்.
ஆமாம்,
தடையே போடுறீங்கன்னே வச்சுக்கோங்களேன், எத்தனை நாள் தடை போடுவீங்க? நிரந்தர தடை போட முடியாதுல்ல. பதினஞ்சு வருஷம் வந்து ஆர்கே செல்வமணி படத்துக்கு போட்ட மாதிரி வந்து பதினஞ்சு வருஷம் தடை போட்டுருவீங்களா? இல்லை இல்லை, ஏன்னா இது கமர்ஷியல் படம், நீ என்னத்தனாலும் கட் பண்ணி எடுத்துட்டு போ. நான் ஒரு மணி நேரம் vijay நடந்து போறதை வச்சு கூட ஜனநாயகத்தை ரிலீஸ் பண்ணாங்கன்னா அது கூட ஓடத்தான் போகுது.
அப்படி ஆர்கே செல்வமணி படம் அவ்வளோ காலம் தடை போட்டு கூட அது பெருசாக படம் ஓடாமே போயிடுச்சு. ஆ
அது வந்து வேற கிடையாது. vijay வந்து பாக்குறதுக்காக தான் அந்த படத்துக்குள்ளேயே போக போறாங்க. இந்த படம்ன்றது நீங்க அரசியலே வைக்கலைன்னா கூட Vijay நடந்தா போதும், பாடுனா போதும், அழுதா போதும், ஒரு கியூட்டான ஒரு எக்ஸ்பிரஷன், இதை பார்க்கறதுக்கே தான் அந்த படத்துக்கு போக போறாங்க. இதுல நீங்க கண்டிப்பா அரசியல் இருக்கணுன்ற அவருடைய ரசிகர்கள் யாரும் கேட்க போறதே கிடையாது. அப்போ என்னைக்கா இருந்தாலும் இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா இன்னும் நாட்கள் தள்ள தள்ள அது விஜய்க்கு லாபம். இப்போவாது இன்னும் எலெக்ஷனுக்கு மூணு மாசம் இருக்கு, அதுக்குள்ள வந்து இந்த படம் வந்து ஏற்படுத்தின இம்பாக்ட் வந்து மறந்து கிடந்து கூட போயிடலாம். ஒருவேளை நீங்க தடை பண்ணி ஒரு ஒரு மாசம் கழிச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வைங்க, அது என்னவா இருக்கும்?
இன்னும் தேர்தலுக்கு பசுமையாக இருக்குமா?
இன்னும் ரொம்ப நெருக்கமாயிரும். மிகப்பெரிய இமேஜ் வந்து அதுக்கு இடையில அவர் வஞ்சிக்கப்படுறாரு, பாஜகவோட பி டீம்னு சொல்ற பேரே அடிபட்டு போகும் இல்லையா? அப்போ வந்து கண்டிப்பா அந்த படம் ரிலீஸ் ஆயிரும், அதுல எந்த விதமான குழப்பமும் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு இன்று இல்லைன்னா நாளைக்குள்ள வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஷார்ட் அவுட் ஆயிடும்.
இல்லை, பாஜகவோட பி டீம் பேர் அடிபட்டுருச்சுன்னு சொன்னால் திமுகவுக்கு தான் நஷ்டம்.
ஆமா, இப்ப திமுக தடை போடலையே, சென்சார் போர்டுன்றதுல.
இல்லை இல்லை, இப்போ அந்த திமுக ரொம்ப கவலை ஆகிடும்ல, என்ன இது என்ன ஆ
ஆமா, இப்ப அதான் நான் சொல்றேன், இந்த பிஜேபி யாருக்கு வேலை பார்க்குது, அதாவது வந்து யாருக்கு இமேஜ் உயர்த்தி கொடுக்கறதுக்கு வேலை பார்க்குதுன்னே தெரியலன்னு தான் நான் சொல்றேன். அதாவது vijay
அதாவது பாஜக இமேஜை உயர்த்தி கொள்வதற்கு முயற்சி பண்ணல, அவங்க.
முயற்சி பண்ணல, பாஜக யார் அடிக்குதோ அவங்க இமேஜ் உயருது இல்லையா? அதானே இன்னைக்கு இருக்க தமிழ்நாட்டோடைய அரசியல். அப்ப நான் வந்து உன்னை அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ கூட இமேஜ் உயர்த்திக்கொன்று ஏதோ இந்த ஆட்டோல சவாரி ஏற்றி கொண்டு போய் இறக்கி விடுற மாதிரி இறக்கி விட்டுட்டு கரெக்டான பாயிண்ட்ல பாஜக எல்லாரும் இறக்கி விட்டுட்டு போய்கிட்டே இருக்குது.
seeman பெரியாரை பற்றி ஒரு விமர்சனம் வந்ததுக்கு பின்னால் அவருக்கு கொஞ்சம் எதிர்ப்பு வந்தது, ஆர்ப்பாட்டங்கள், பெரியார் இயக்கங்கள்லாம் வந்து ஆர்ப்பாட்டம்லாம் நடத்துச்சு. அதுக்கப்புறம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அதில் வாக்குகள் வாங்கினதுக்கப்புறம் பெரியாரை எதிர்த்து பேசி அந்த மண்ணிலேயே நான் வாக்குகள்லாம் வாங்கிட்டேன் பாருங்கன்ற மாதிரி சீமானுடைய தன்மை இருந்தனால அந்த எதிர்ப்பு பெருசாக பெரியாரை எதிர்ப்பு இல்லையோ அப்படின்ற மாதிரி seeman ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தார். இப்போ மீண்டும் தேர்தல் நேரத்தில் thirumavalavan போன்றவர்கள்லாம் இப்போ பெரியாரை பற்றி பேசியதற்கு கண்டனங்கள் எதிர்ப்புகள் தெரிவித்தாலும் திருமாவளவனையே ஒரு பெரியார் எங்களுக்கெல்லாம், அவருக்கு வேணால் ஈவேரா பெரியாரா இருக்கலாம் அப்படின்னு பேசுகிறாரு. டாக்டர் ramadoss எங்களுக்கு பெரியார், அதாவது தமிழ் தேசிய இன பிள்ளைகளுக்கு இவங்கெல்லாம் பெரியார் அப்படின்னு பேசுகிறாரு. இதில் ஒரு அரசியல் இருக்குதுன்னு thirumavalavan சொல்கிறாரு. thirumavalavan சொல்கிற கூற்றில் உண்மை இருக்கும், அது எல்லாருக்குமே அந்த எளிதான அந்த அரசியல் என்னன்றது புரிஞ்சிடும். அதனால் அந்த கருத்தோடு எல்லாரும் ஒற்று போவாங்க. இப்போ seeman ஏன் திடீர்னு மீண்டும் பெரியாரை இழுத்து வருவதும் ராமதாஸையும் திருமாவளவனையும் பெரியார் என்று கூறுவதும் எதற்காக?
அதாவது பெரியாரை ஏற்றுக்கொள்வதிலும் அரசியல் இருக்கு, பெரியாரை நிராகரிக்கிறதுலையும் அரசியல் இருக்கு. ஏற்றுக்கொள்றதுல இருக்க அரசியல் பலன்களை அடையும் போது நிராகரிக்கிறதுல இருக்க அரசியல் பலனையும் ஒருத்தர் அடைகிறாங்க. நீங்க வந்து ஒன்று இருக்குன்னு சொல்லும் போதே அதுல இல்லைன்ற வாதமும் தொடங்கிடுது இல்லையா? அப்போ நீங்க வந்து இவ்வளவு காலகட்டத்துக்கு அப்புறம் பெரியார் ஒரு இடத்துல ரொம்ப முக்கியமா தேவைப்படும் போது அந்த தேவையின் பலனை அடைகிற ஒரு இயக்கத்துக்கும் அந்த நாள் எங்களுக்கு தேவையில்லைன்னு பலன் அடைகிற ஒரு இயக்கமும் ரெண்டுமே அரசியல் ரீதியாக மட்டும்தான் நீங்கள் பெரியாரை எதிர்க்கிறீங்க. அரசியல் பலனை அடைகிறாங்கன்றதுனால தானே பெரியாரை எதிர்க்கிறீங்க. பெரியாரை வைத்தே நீங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிறீங்க. பெரியார்ன்ற இமேஜுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு எல்லா அரசியல் பலனையும் அடைகிறீங்கன்னு தான் சீமா எதிர்க்கிறார் இவங்களை இல்லையா? அப்போ பெரியார் வந்து அது போன்ற எந்த அரசியல் காரணங்களுக்காகவும் அவர் ஒரு அரசியல் இயக்கம் நடத்தலை, தேர்தலில் நிற்கலை. இன்றைக்கு இருக்கிற எந்த அரசியல் பலன்களையும் பெரியார் ஈடுபடவும் இல்லை, அதனால பலனடையவும் இல்லை. அப்போ நீங்க வந்து வெறும் கருத்தியல் ரீதியா மட்டும்தான் பெரியாரை வந்து விமர்சிக்கிற கட்டத்துக்கு போகணும். ஆனா அந்த கட்டத்துக்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் போறது இல்லை. பெரியாரை முழுமையா யாருமே ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா பெரியாரை நீங்க முழுமையா ஃபாலோ பண்ணணும்னா நீங்க அரசியல் களத்துக்குள்ள இருக்கவே முடியாது. அதுதான் அவர் வந்து துணிச்சலா எல்லா கருத்துக்களையும் சொல்றாரு.
vijay வந்து கொள்கை தலைவர் பெரியார் அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்க. நாங்கள் வந்து கடவுள் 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 மறுப்பை ஒத்தி வைத்து விட்டு அதை மட்டும் ஒதுக்கி வைத்து விட்டு நாங்கள் மற்றவங்க ஏற்றுக்கொள்ளன்னு சொல்றா, அப்போ தேர்தல் அரசியலே பண்ணக்கூடாது.
ஏத்துக்கவே முடியாது. அது எப்படி அது எப்படி தேர்தல் அரசியலே பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. நீங்க எப்படி வந்து அரசியல்ன்ற ஒரு இதுக்குள்ள நீ போனீனாலே எல்லா சமரசத்தையும் ஏத்துக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் மட்டும்தான் நீ அரசியலுக்குள்ள போக முடியும். அப்படி எந்த சமரசத்துக்குமே இடம் கொடுக்காதவர் தான் பெரியார்.
அரசியல் களம் வந்தால் நிறைய சமரசங்கள் பண்ணிக்கணும், அது ஒத்து வராதுன்றதுனால தான் அவர்
சமூக இயக்கமாகவே நடத்தினார். seeman அவர்கள் சொன்னது போல ramadoss தான் பெரியார், திருமா தான் பெரியார்னு சொல்ற மாதிரி நான் என்ன சொல்றேன்னா அண்ணன் seeman தான் சின்ன பெரியார். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவர் எப்படி ramadoss உக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறாரோ, அவர் எப்படி வந்து thirumavalavan அவர்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறாரோ, அதே மாதிரி ஒரு கட்டுடைத்தல் பணியை வந்து பல காலமா பெரியார் செஞ்சார். அது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இமேஜை கட்டுடைக்கக்கூடிய பணிகளை தொடர்ந்து பெரியார் செஞ்சுக்கிட்டே இருந்தார். அதே போன்ற ஒரு பணியை வந்து இன்றைக்கு seeman செய்கிறார். அப்ப சீமானும் ஒரு பெரியார் தான்.
அது அவருடைய கருத்து சார்ந்து அவர் கொண்டு போறாரு அப்படின்றதான்.
நீங்க வந்து எதைனாலும் எதையோ ஒன்றை எதிர்த்து இந்த சமூகம் மொத்தமாக நம்புகின்ற ஒரு விஷயத்தை எதிர்த்து அதை கட்டுடைக்கிற பணியை வந்து நீ செய்யும் போது எல்லாருமே பெரியார் ஆயிடுறீங்க. அதைத்தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க, அதுதான் எல்லாமே. அதுல நன்மையும் இருக்கு தீமையும் இருக்குன்னாலும் அதை எதிர்த்து பேசவே முடியாத ஒரு சூழல்ல அதை எதிர்த்து பேசி அந்த சமூக கட்டமைப்புகளை கட்டுடைத்தல் பெரியார் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. நீங்க சாமியை கும்பிடுறது அன்னைக்கு விமர்சிக்கவே முடியாத காலத்துல அந்த பகுத்தறிவை பேசினது பெரிய கட்டுடைத்தல். அன்னைக்கு பெரியார் பேசும்போது இதே சீமானுக்கு இருந்த எதிர்கருத்துக்கள் நிறைய இருக்கத்தான் செய்யும். அதுக்காக இன்னைக்கு seeman பேசுகின்ற எல்லா கருத்துக்களும் சரியா தவறான்ற வாதத்துக்குள்ள நம்ம போக வேண்டியதில்லை. ஆனா ஒரு கட்டுடைத்தலுக்கு உண்டான பணிகளை seeman மேற்கொள்ளும் போது நான் என்ன சொல்றேன், அரசியல் கட்சிகளாவே seeman இயங்க வேண்டிய அவசியமே இல்லை.
அவரும் பெரியார் கொள்கையை பெரியார் கொள்கையை ஏற்றுக்கிட்டு இல்லை பெரியார் கொள்கையை ஏற்கிறதா வெளிப்படையாக சொல்லிக்காமைய
அவரும் பெரியார் மாதிரியே வந்து நாம் தமிழர் இல்லை ஏற்கணுன்ற அவசியமே இல்லை. நீங்க பெரியாரே நிராகரிங்க, பெரியாரை இது பண்ணுங்க. நீங்க வந்து அரசியல் களத்துல வராமலே, அரசியல் களத்துக்குள்ள வரப்போய் தானே உங்களுக்கு இவ்வளவு சிக்கலும் வருது. அரசியல் களத்தை விட்டு நாம் தமிழர் சமூக இயக்கமா நடத்தினீங்கன்னா இதை விட என்றைக்கு பெரியார் எப்படி வந்து பெரியாருடைய கொள்கைகளை தாங்கி திராவிட இயக்கங்கள் வளர்ந்து நிக்குதோ அதே மாதிரி சீமானுடைய கொள்கைகளை தாண்டி நாளைக்கு தமிழ் தேசிய இயக்கங்கள் வளர்ந்து நிக்கட்டும். நீங்க தமிழ் தேசியத்தை வந்து நிறுவனம்ன்றது தானே உங்களுடைய கருத்தியல் கோட்பாடு. அப்போ கருத்தியலா நீங்க அரசியல நிக்க போய் தானே உங்களுக்கு முப்பது லட்சம் பேர் தான் ஆதரவு தெரிவிக்கிறான், நாற்பது லட்சம் பேர் தான் ஆதரவு தெரிவிக்கிறான்னு வருது. இந்த அரசியலை கோட்பாடை எடுத்துட்டு சீமானுடைய கருத்துக்கள் தவறுன்னு யாருமே சொன்னதில்லை, ஏத்துக்கிறாங்க. ரைட், ஓகே, ஓப்பனிங்லாம் நல்லா தான் பேசுறாரு, எண்டு தான் கொஞ்சம் சிரிப்பு வந்துருதுன்ற மாதிரி போயிடுறாங்க. ஆனா நீங்க என்னன்னா, நீ கருத்தியல் ரீதியா நீங்க மக்கள்கிட்ட இன்னும் வேகமா சென்றடையலாம். உங்களை வந்து டேமேஜ் பண்ற இந்த கொலாட்ரல் டேமேஜ் வந்து இருக்காது. அரசியல் பாதைக்குள்ள வரப்போய் தானே உங்களை இவ்வளவு தூரம் போட்டு அடிக்கிறாங்க. இன்னும் வேகமா செயல்படலாம் நீங்க.
அவரும் ஒரு சமூக இயக்கமாக இருந்தால் பிற்காலத்தில் வேணால் உங்களுடைய சமூக இயக்கத்தை தொடர்ந்து அவங்க ஒரு அரசியல் இயக்கமாக மாறி திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி யாராவது வந்தா வாங்க, ஆனால் தமிழ் தேசிய இயக்கம் நிறுவப்படுறதுக்கு ஒரு வாய்ப்பாக நீங்கள் கருவியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க.
வாய்ப்பு இருக்குது. நான் நான் ஆமாம் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ நீங்கள் வந்து அரசியல் இயக்கத்தில் இருந்து சமூக இயக்கமாக மாறினீங்கன்னா இன்னும் நிறைய வீரியமாக செயல்படலாம். பல சமரசங்களை வந்து நீங்கள் பல்வேறு தரப்பில் நீங்கள் உங்கள் மேலே வைக்கப்படக்கூடிய நிறைய விமர்சனங்களுக்கு வந்து முற்றுப்புள்ளியாக இருக்கும். இன்னும் வேகமாக செயல்படும். இன்னும் தமிழ் தேசியத்துக்கு உண்டான நம்பிக்கை அதிகமாகும்.
நன்றி.